வணக்கம் அஹ் எல்லாருக்கும் மதிய வணக்கம், குட் ஆஃப்டர்நூன். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து என்னன்னா, நான் வந்து காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு சில கருத்துக்களை சொல்லி மற்றவங்களுடைய விஷயத்தில் உங்களுடைய கருத்துக்களை திணிக்காதீங்க, அவங்களுக்கு எல்லாம் சுதந்திரம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஆனால் அது சிலர் புரிதல் இல்லாமல் சில விஷயங்களை என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அஹ் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்கீங்க. அதுக்கெல்லாம் என்னால் கமெண்ட்ஸ் பதில் கொடுக்க முடியல. அதனால நான் என்ன பண்ணேன்னா, உங்களுக்கு அதுக்கு ஒரு வீடியோவாக போட்டு அதை ரிப்ளை பண்ண விரும்புகிறேன். ஏன்னா ஒரு சில விஷயங்களை திரும்ப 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 நம்ம சொல்லிகிட்டே இருக்க முடியாது. ஏன்னா தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழு- எழுப்ப முடியாது. இப்போ நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் எனக்கு சொல்கிறீங்க, நான் அதை கேட்கலன்னா நீங்கள் விட்டுட்டு உங்க வேலை உங்கள் வேலையை பார்த்துட்டு போகணும். ஆனால் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்னவோ வந்து நீங்கள் ரொம்ப கரெக்டானவங்க மாதிரியும் மற்றவங்க எல்லாம் என்னவோ குற்றவாளிகள் மாதிரியும் நீங்கள் வந்து உங்களுடைய அஹ், உங்களுடைய நியாய தர்மத்தை வந்து நீங்கள் எங்களுக்குள்ள திணிக்க பார்க்குறீங்க, சரிங்களா? இது எதோ ஆனாலும் அது என்னுடைய பர்சனல். இப்போ நீங்கள் வந்து சொல்றீங்க இந்த மாதிரி நீங்கள் ஏன் பண்றீங்க, ஏன் செய்றீங்க, அப்போ நான் அதை கேட்கலனே வச்சுக்கோங்களேன். கேட்கல, ஓகேங்களா? நான் கேட்கல, கேட்காம செய்றேன். ஆனா மறுபடியும் மறுபடியும் நீங்க என்ன பண்றீங்க, அதை இன்சிஸ்ட் பண்றீங்க. நான் சொல்றேன், நான் உதவி பண்ணலைங்க, நாங்க ஃபினான்ஷியலா நான் எந்த உதவியும் பண்ணலை, நான் லாஸ்டா பண்ணது ஒரு ஷர்ட் வாங்கி கொடுத்ததா, மற்றபடி எந்த உதவியும் பண்ணலை. ரெண்டாவது, நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், அவர் மேல எனக்கு ஆயிரத்தெட்டு வருத்தங்கள் இருந்தாலும் நான் அவருடைய நம்பரை இது வரைக்கும் பிளாக் பண்ணது இல்லை. ஏன்னா நான் அவரை ஒரு சகோதரனா பார்த்தது உண்மை உண்மைதான், சரிங்களா? ஏன்னா அது அவ்வளவுதான். அதுக்கு மீறி அவருடைய அவருடைய பார்ட்ல அவர் எனக்கு நடந்துகிட்டது அது துரோகமான விஷயம், அது எனக்கு காயப்படுத்தின விஷயம், அவ்வளவுதான், ஓகேங்களா? நேத்தும் அவர் எனக்கு கால் பண்ணி சொன்னது ஒரு சில விஷயங்கள், அவருடைய பர்சனல் விஷயங்கள், அவருடைய ஒரு நம்பிக்கைக்காக ஒரு சில விஷயங்களை என்கிட்ட சொன்னார், சரிங்களா? அது வந்து எந்த விதத்திலையும் அவர் வந்து ஆறுதலுக்காக இல்லை. ஏன்னா இதுல ஆறுதல் கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே இதோட எத்தனையோ தடவை சண்டை போட்டிருக்காங்க. அது அவங்களுக்குடைய வாழ்க்கை. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு பிரிஞ்சு வாழ்வாங்களா மாட்டாங்களான்னா அது நமக்கு தெரியாது. அது அவங்களுடைய வாழ்க்கை. ஸோ அது வாழ்வாங்களான்னு நாம் கெஸ் பண்ண முடியாது. ஸோ அவங்களுடைய சந்தோஷம் வந்து அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா நீங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்க ஒரு விஷயம் என்னன்னா, எஸ்பெஷலி உண்மையின் குரல், நீங்க வந்து ரொம்ப நிறைய விஷயங்களை நீங்க ரொம்ப யோசிக்கிறீங்க, ரொம்ப நியாயமா பேசுற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. பட் நீங்க பேசுறது நியாயமா எனக்கு தெரியல, சரிங்களா? நீங்க அவங்க ஃபேமிலி விஷயத்துல, சுமி சிக்கா ஃபேமிலி விஷயத்துல தலையிட மாட்டீங்க, அச்சு சிக்கா ஃபேமிலி விஷயத்துல தலையிட தலையிட மாட்டேன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப சூர்யா சிக்கா, நான் சூர்யா விஷயத்துல தலையிடவே இல்லையே, நான் அவங்க விஷயத்துல தலையிடவே இல்லையே. அப்புறம் தலையிட்டா தானே நீங்க எப்படி அதை பத்தி பேசலாம்னா, அதை தலையிடவே இல்லையே. நான் எங்கேயாவது சொன்னேன்னா, அவங்கள மென்ஷன் பண்ணனா, அவங்க பேரை நான் மென்ஷன் பண்ணனா, அவங்க விஷயத்துல நான் தலையிட்டேன்னு சொன்னா இல்லையே. இல்ல நான் அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணனா, அவங்கள பத்தி ஏதாவது கேட்டேனா இல்லையே. அப்புறம் எப்படி நீங்க தெரியாத விஷயம் சொல்லுவீங்க? அதே மாதிரி நீங்க போட்டிருக்கீங்க, இன்னொருத்தவங்க பேரை சொல்லி அவங்களுடைய விஷயத்துல நீங்க மன்னிக்கலாமே. ஏன் நான் மன்னிக்கணும்? ஏன் மன்னிக்கணும்? அவங்க என்ன பேசுனாங்க? இவங்க மூணு பேருமே நான் அந்த மாதிரி பேசினா அவங்க என்ன பேசுனாங்க? எத்தனை எத்தனை விஷயங்கள் பேசுனாங்க? அவங்க பேசுற எல்லாமே இன்னைக்கும் ஒருத்தவங்க உட்கார்ந்து என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய குழந்தைகளையும் பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு மூல காரணம் யாரு? எப்படி மன்னிக்கணும் நீங்க சொல்றீங்க? எதுக்கு நான் மன்னிக்கணும்? அவங்க தலையிட வேண்டாம்னு சொன்னாங்க, நான் தலையிடலையே. அது ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்த பேசுறாருன்னா அந்த விஷயத்தை நான் கேட்டுதான் ஆகணும், புரியுதுங்களா? தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு தடவை ஒரு வாட்ஸ்அப் கால்லையும் ஒரு நார்மல் கால்லையும் வந்து என்கிட்ட அவர் ஏதோ சொல்ல விரும்புறாரு. சொல்ல விரும்பும் போது அதை நான் கேட்கறதுல தப்பு இல்லை இல்லையா? அது கேட்கறதுல தப்பு இல்லைல்ல. அப்போ நீங்க வந்து என்ன, ஏன் அவங்கள மன்னிச்சா இவங்கள மன்னிச்சா, நீங்க செய்யற நீங்க நினைக்கிறத நான் செய்யணுன்ற அவசியம் இல்லை. உண்மை கூட உங்களை நான் காயப்படுத்துறதுக்காக சொல்ல, நீங்க நிறைய டைம் இதை மாதிரி ரொம்ப ரொம்ப கேர் பண்ணி பயங்கரமா கமெண்ட் போடுறீங்க, புரியுதுங்களா?
அச்சு விஷயத்தை தலையிட வேண்டாம். அப்புறம் வந்து என்றால் சிக்கா ஃபேமிலி அவங்க அவங்க வந்துட்டு நீங்க சொல்ற ஒருத்தவங்க வந்து அச்சு விஷயத்தை தலையிட வேண்டாம்னு அவங்க சொல்லவே இல்லை, சரிங்களா? நான் மறுபடியும் சொல்றேன், அவங்க சொன்னது என்னன்னா சுமியோட விஷயத்தை தலை, ஏன்னா அதனால அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதோ ஏதோ அவங்க நினைச்சிருக்கலாம், அதை தான் சொன்ன அவங்க ஒரு காலமும் அச்சு விஷயத்தை தலையிட வேண்டாம்னு சொல்லலை, நான் தான் சொன்னேன். அப்ப அது ஃபேமிலி இல்லைன்னா அப்ப நம்ம எதுக்கு இதுலயும் தலையிடணும்னு. ஆனா இவர் நேற்று சொன்ன விஷயம், அவர் ஒரு சில விஷயங்களை சொன்னாரு. ஏன்னா எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும், அதுக்குரியது அவர் எனக்கு சொன்னார், அவ்வளவுதான். அது ஒரு நம்பிக்கை பேர்ல அதை கேட்டுக்கிட்டோம், அவ்வளவுதான் ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இதை மன்னிச்சு விடுங்க, இதை மன்னிக்காதீங்க அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல முடியாது. அப்புறம் வந்து சாய் கரத்து நீங்க கேட்டீங்க, நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா கஷ்டம் கஷ்டம் என்பது இயல்பான, அவங்க கஷ்டம் வந்து நான் கேட்டுக்க விரும்பல. அவங்களுக்கு யாருக்கும் கஷ்டம் இல்லை, கடவுள் கிருபையில அவங்களுக்கு நல்ல வருமானம் கடவுள் கொடுத்துருக்காரு, திறமைகளை கொடுத்துருக்காரு, உட்கார்ந்த இடத்துல சாப்பிட்றதுக்குரிய எல்லா வசதிகளையும் கொடுத்துருக்காரு. கொடுத்தும் அவங்க அதுக்கு மேல ஒரு விஷயங்களை மறுபடி மறுபடி செய்யறாங்கன்னா அதுக்கு காரணம் நான் கிடையாது, புரியுதா? நம்ம அதை கஷ்டம்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அதனால அவங்க கஷ்டத்துக்கு நான் ஆறுதல் கொடுக்கல, இது உங்களுக்கு தவறான புரிதல், நான் அதை சொல்லவும் இல்லை. அதுக்கப்புறம் உண்மையின் குரல், என்ன ஒரு பெருந்தன்மை, சூப்பர். அது எப்படி உங்க கணவரிடம் ஃபோன் பண்ணி எங்க குடும்ப விஷயத்தை தலையிட வேண்டாம் என்று சொன்னதும் சூர்யா கிட்ட பேச பேச மாட்டேன் வாய் வரல, சுமி கிட்ட எடுக்க மாட்டேன். உங்களுக்கு தெரியுமா நான் சுமிக்கு உதவி பண்ணலன்ட்டு? நீங்க என்ன உதவி பண்ணீங்க உண்மையின் குரல்? நீங்க என்ன உதவி பண்ணீங்க? முதல்ல சுமியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும் சொல்றீங்க? அவங்க உங்க கூட வருவாங்களா கோர்ட்டுக்கு? அவங்க உங்க கூட வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல நிப்பாங்களா? தெரியாம. உண்மையின் குரல், நான் சூர்யா கிட்ட பேசினேன்னு உங்களுக்கு தெரியுமா? கிடையவே கிடையாது, நான் பேசவே இல்லை, சரிங்களா? என்னைக்கு அவங்க அந்த லாயர் கிட்ட பேசும்போது அப்போ அவருடைய போன்ல இருந்தே நான் வாங்கி பேசினதும் சரி. சில விஷயங்கள் தெரியாம பேசக்கூடாது. அதே மாதிரி அச்சுக்கு நான் தாங்க உதவி பண்ணேன், நான் தான் ஃபீஸ் கொடுக்க வாங்காம நான் வக்கீலை வச்சு போராட வச்சேன். நீங்க பண்ணீங்களா? நீங்க பண்ணீங்களா? அதே மாதிரி சுமி விஷயத்துல என்ன உதவி பண்ணணும்னு சொல்றீங்க? என்ன உதவி பண்ணணும்? என்ன உதவி பண்ண சொல்றீங்க? என்ன செய்யணும்? அவருக்கு எதிராக சட்டத்துக்கு வந்தா அவங்க வருவாங்களா? அவங்க வந்து நிப்பாங்களா? உங்களுக்கு தெரியுமா ஏதாவது? தெரியாம பேசாதீங்க. உண்மை குரல், நீங்க உங்க விளக்கம் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப ரொம்ப வந்து நியாயஸ்தன் மாதிரி பேசாதீங்க. நீங்க ஆனா பெண்ணான்னு கூட எனக்கு தெரியல. முதல்ல அந்த நீங்க பேசுறவங்க கரெக்டா என்னத்துக்கு வருவாங்க நீங்க கேட்டுட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்க. இன்னைக்கு அவங்க சட்டப்படி அவங்களுக்கு எதிர்ப்புக்கு அவங்க வருவாங்க, அந்த ஒரு கான்பிடென்ட் உங்களுக்கு இருந்தா நீங்க என்கிட்ட வாங்க, நான் பதில் பேசுறேன், சரிங்களா? நீங்க பதில் தெரியாம உட்காந்துட்டு ஒருத்தவங்களை குற்றப்படுத்தணும்னு நீங்க ரொம்ப நியாயமா பேசுற மாதிரி பேசாதீங்க. நீங்க எல்லா இடத்துலயும் போய் ரொம்ப நியாயமா பேசுறீங்க, நானும் உங்களை கரெக்டா பேசுறவங்கன்னு நினைச்சேன். பட் புரியாம நீங்க பேசாதீங்க. அவங்களுக்கு எத்தனையோ பேர் சப்போர்ட் பண்ண போனாலும் அவங்க ஒரு ஸ்டெடி மைண்ட்ல இருக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும். இன்ன வரைக்கும் சுமி எனக்கு எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, புரியுதுங்களா? நான் பண்றேன்னா பண்ண மாட்டேனான்னு எனக்கும் அவங்களுக்கும் தெரியும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கீங்க? உங்க கணவர்கிட்ட சொல்லியும் நீங்க மறுபடியும் நீங்க இந்த இந்த ஒருத்தர் பேர் போட்டிருக்கீங்க இல்லையா, சிக்கா, இன்னொருத்தர் பேர் போட்டிருக்கீங்க, அவங்க விஷயத்துல நான் தலையிடவே இல்லைங்க, ஓகேங்களா? நான் தலையிடவே இல்லை, சரியா? அவங்க எங்க பிள்ளைங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டாங்க. அவங்க சொன்ன ஒரே விஷயம் சுமிக்கு நான் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் அவங்களுடைய அவங்களுடைய இன்டென்ஷன், புரியுதுங்களா? அதை தவிர அவங்க ஒரு காலமும் என்னையோ இல்லை வந்து வேற எதையோ அவங்க பேசவே இல்லை. அவங்க பேசுன அந்த ஒரே விஷயம், அவங்க எங்க குடும்ப விஷயத்துல அளவுக்கு அதிகமா தலையிடுறாங்க, வேண்டாம். நான் யார் தலை, நீங்க அவர்கிட்ட மெசேஜ் கால் லைவ் போடும்போது நீங்க அவர்கிட்ட கேளுங்க. நான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட தலையிட்டேனான்னு கேளுங்க. நான் ஃபோன் பண்ணி ஏதாவது பேசினான்னு கேளுங்க. தெரியாம நீங்க வந்து தயவு செஞ்சு இங்க கமெண்ட் போடாதீங்க, புரியுதுங்களா? தெரியாம போடாதீங்க, தெரிஞ்சா பேசுங்க. நீங்க என்ன நியாயமானா இருந்தாலும் தெரியாம இல்லாம பேசாதீங்க, புரியுதுங்களா? கடவுள் எல்லா விஷயத்தையும் பாக்குறாரு. ஆனா எப்படிதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கண்ணு கடவுள் கொடுக்கலையான்னு தெரியல. என்ன நடக்குது உங்களை சுத்தியும் தெரியாம ஒருத்தவங்களை வந்து ஒருத்தவங்க வந்து யாரையும் மதிப்பு குறைவா பேச மாட்டாங்க, தவறா பேச மாட்டாங்கன்றதால உங்களுக்கு மனசுக்கு தோன்றதெல்லாம் நீங்க வந்து வந்து கமெண்ட்ன்ற பேர்ல காயப்படுத்துற மாதிரி போட்டுட்டு இருக்குங்க பாத்தீங்களா? கடவுள் பாக்குறாரான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன உண்மைனே தெரியாம நீங்க ஏதோ ஒரு சப்போர்ட் பண்றன்ற பேர்ல என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. உண்மையின் குரல் ஆஹ் உண்மையாவே நான் இது உங்களை காயப்படுத்துறேன்னு சொல்ல அப்படிங்கிற ஒரு அஃபண்ட் ஆயிருந்தா I'm so sorry, but எனக்கு தோணுதை நான் சொல்றேன், சரிங்களா? ஆஹ் என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க என்று நான் ஒரு நிமிஷம் இருங்க. நான் யாரையும் அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு வந்து கதறல, புரியுதுங்களா? அவங்க தான் கதறணும், நான் கதற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்கள பார்க்கலன்னு சொல்லி லாயர் சொன்னதும் கூப்பிட்டு வச்சு என்ன பேசினாருன்றது உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? அதை நான் சொல்லக்கூடாது, அவங்களுக்கு தான் தெரியும். ஒன் ஹவர் கழிச்சு அவர் வந்து லைவ் போட்டார் பார்த்தீங்களா, அது தெரியும். ரெண்டாவது, அவங்க அசிங்கப்படுத்திட்டாங்களா நான் இது பண்ணல. அவர் என்ன சொன்னாரு, இந்த மாதிரி வந்து பார்க்க கூட உங்களுக்கு தோணலையான்னு கேட்டார், அவ்வளவுதான். இதுல வந்து கதறதுக்கு என்ன இருக்கு? அவங்க பேசலைன்னா என்ன இருக்கு? அவங்க தான் கதறினாங்க, நாங்க அவங்களுடைய உதவியை நாடலன்ட்டு அவங்க தான் கதறினாங்க, புரியுதுங்களா? நீங்க ரொம்ப ஒய்ஸா பேசுற மாதிரி நீங்க பேசுற. ரெண்டாவது, நான் இன்னைக்கு சொன்ன சஜஷன்ல எதுவுமே வந்து நீங்க ஏன் இவங்க எல்லாரையும் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறீங்க? நான் அதை பத்தி நேற்று கூட என்னோட லைவ்ல வந்து எல்லாரும் என்னதான் அவர் ஒரு வார்த்தை சொன்னாருன்னு என்னதான் நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, புரியுதா? அவங்க போட்ட அந்த கான் அந்த விஷயமோ அந்த நடந்ததோ அதை பத்தி விட்டுட்டீங்க. என்ன கேள்வி கேட்கணும், என்ன நீங்க டிஃபேம் பண்ணணும், அதை தான் நீங்க ஒரு ஒரு இதா யோசிக்கிறீங்க. அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன், சரிங்களா? ஆஹ் அகஸ்டின் மேரிமா, உங்க கூட பிறந்த ஒரு சகோதரி மாதிரி சொல்றேன், உங்களுக்கு இந்த வலைதளம் வேண்டாம். நேற்று இருவர் லைவ் போட்டு அவ்வளவு தரக்குறைவான வார்த்தை, உங்கள் கணவர் மகள் என்ன பாவம் பண்ண காது கொடுத்து கே ஆஹ் அகஸ்டின் மேரிமா, அது வந்து உண்மையாவே ஒரு தரம் இல்லாத ஒரு பொம்பளை, புரியுதுங்களா? ஒரு நல்ல பிறப்போ ஒரு நல்ல தரமோ இருந்திருந்தா அது இந்த மாதிரி பேசாது, புரியுதுங்களா? முகத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்லாம உட்காந்து பப்ளிசிட்டிக்கு வேண்டி, சிம்பிளி பப்ளிசிட்டிக்கு வேண்டி. ஏன்னா நான் நேற்று சிரிச்சது லைவ்ல வந்து ஆஹ் இவங்க வந்து அவர் அவரே லைவ்ல சொன்னார், ஏதோ ஸ்வீட்டி ஸ்வீட்டினாரு. ஏன்னா அவங்க வந்து ஏதோ அமெரிக்காலே இந்த தீபா என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதை வச்சுதான் அந்த கமெண்ட் ராணி யாரோ ஒருத்தவங்க அதுக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் இந்த ராணி சேவியர் அம்மான்றவங்க அவங்க போயும் ஒரு கமெண்ட் போட்டு நீங்க வாங்கி கொடுத்தீங்களான்னு கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் சிரிச்சேன், சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு முதல்ல இவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அவங்க என்னை பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் அவங்களெல்லாம் ஒரு கேரே எடுத்துக்கல. அதுங்க பப்ளிசிட்டிக்காக, ஏன் எப்படியாவது சம்பாதிக்கணும், ஏன்னா ப்ராடக்ட்ஸ் வித்துட்டு இருக்காங்க இல்லையா, எப்படியாவது சம்பா ஒரு நல்ல ஒரு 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 நல்ல ஒரு குடும்பத்துல பிறந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தால் இந்த மாதிரி இன்டீசெண்டாக பேச மாட்டாங்க. அது அவங்க ரொம்ப தைரியமா பேசுற மாதிரி நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நான் என்னென்னலாம் நான் பண்ணியிருக்கேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், நாங்கள் எப்படி போகணுன்றது எனக்கு தெரியும், சரிங்களா? முதல்ல எங்கேருந்து எங்கே ஆரம்பிக்கணும்னு தெரியும். அது நடந்துட்டு அவங்க பேசிட்டு போறாங்க. நான் அவங்களை யாரையும் வளர்த்து விட விரும்பல, எனக்கு தேவையும் கிடையாது, சரிங்களா? அதனால அது நீங்க சொல்றது நான் கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்கிறேம்மா. காலை வணக்கம் போட்டிருக்கீங்க மணிகண்டன், ஓகே.
ஃபில்டர் காஃபி மர்சிமா, உங்களுக்கு எது கரெக்டுன்னு போடுறது? நான் எதுவுமே கரெக்ட் தவறுன்ற ஒரு ஒரு இதுக்கே வரல. நான் எதுவுமே எனக்கு ஆரம்பத்திலே தெரியும் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிய மாட்டாங்க. ஸோ அதை விட்டு அதுக்கப்புறம் கரெக்ட் எதுன்றது என்ன, ஒரு டிசிஷன் ஒரு லைஃப்ல எடுக்கணும்னா அது அவரு எடுக்கணும், புரியுதுங்களா? அவ்வளவுதான். இதை விட்டுட்டு அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து இவங்க காசு போட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களுடைய காழ்ப்புணர்வை, அவர் மேல உள்ள காழ்ப்புணர்வு, அவர் மேல உள்ள ஒரு கோவத்தெல்லாம் என் மேல காட்டுறீங்க, புரியுதுங்களா? நான் இப்ப இல்லைன்னு சொன்னாலும் நீங்க யார் நம்மள அவர்கிட்ட ஏன் ஃபோன் பேசுறீங்க, அவர் ஏன் உங்ககிட்ட பேச, ஏங்க ஒருத்தவங்க ஒரு ஃபோன் பேசினா கூட அது கூட எடுக்கக்கூடாதுன்னா அது கூட நீங்க சொல்றதை தான் நான் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஆயிரத்தெட்டு விஷயம் இருக்கலாங்க, எங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்கலாம். அதெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்ல முடியாது. சட்டப்படி ஒரு சில விஷயங்களை நான் பண்ணணும் போது அவங்களுடைய ஒரு சில ஒரு சில கேஸுங்க அவங்க போட்டிருக்கிறது அவங்க வந்து கேட்கறாங்க. கேட்கும்பொழுது அந்த பட்ட ரிலேட்டட், ரெண்டாவது அவங்களுடைய பையன் விஷயமா பிப்ரவரியோ மார்ச்ல வந்து அவனுக்கு ட்ரையல் வருது. ஸோ அந்த பட்ட விஷயங்கள் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அப்போ அங்க அவங்க லாயர் ஃபோன் எடுக்கலன்னா அவங்க என்கிட்ட கேட்கும்போது அது ஏதாவது ஒரு ரிலேட்டட் பேசுவாங்க. அப்போ ஏன் பேசணும் ஏன் பேசலாம். ரெண்டாவது அவர் வந்து எப்பவுமே ஒரு ஃப்ளோல நான் எதுவும் தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மெயினா அதுதான் அவர். அப்போ இப்போ ஒருத்தவங்க வந்து உதவி பண்றாங்கன்னா அவங்க பேரை சொல்லும் பொழுது நான் எதுவும் தப்பா நினைச்சிடக்கூடாது, அடுத்து என் பேர், அடுத்து இன்னொருத்தர் பேர், இப்படி வரிசையா அவர் போறாரு. ஆனா நடந்தது என்னன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், சரிங்களா? அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அதனால அதை எல்லாருக்கும் நான் விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இல்ல மதன பிரியா, உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா நீங்க தான் நீங்க தாங்க அவங்களுக்கு அடிமையா இருக்கீங்க. நீங்க அவங்களுக்கு அடிமையா இருக்க போய் தான் தேவையில்லாம இன்னொருத்தவங்க அவங்க லைவை போய் பார்த்துக்கிட்டு வந்து உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன்லாம் பாருங்க, நீங்க யார் யாரை சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி விஷயம் அவங்க ஆட்களை தான் சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க. பண்ணிட்டு அவங்க விஷயத்தெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு நீங்க அடிமையா இருக்கிறதால தான் என்கிட்ட வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கறீங்க. நீங்க தெளிவா இருந்தா இந்த மாதிரி கேள்விகளை என்கிட்ட கேட்க வேண்டாம். நான் வில்லியா இருக்கேன், இல்ல வேற யாராவது இருக்கேன், உங்களுக்கு இது தேவையில்லை, நீங்க அடிமை இல்லைல்ல, நீங்க அப்ப வேறமா ஒதுங்கி போயிருக்கலாமே, எதுக்காக நீங்க வந்து இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள எல்லாம் நீங்க தலையிடுறீங்க? கண்டிப்பா நான் பண்ண மாட்டேன் உண்மையின் குரல், கண்டிப்பா நான் உங்களுக்கு பண்ணவே மாட்டேன், சரிங்களா? ஏன்னா அந்த ஒரு இடத்துல நடந்தப்ப கூட, இப்ப லாஸ்டா மதுரையில நடந்த சம்பவத்துல கூட நான் மன்னிச்சேன். அங்க அவங்க பேசிட்டு வந்தது வேற, ஆனா அவங்க வெளியில வந்தது வேற. உங்களுக்கு உண்மை தெரியுமா? உண்மையின் குரல் உங்களுக்கு என்ன நடந்தது தெரியுமா? நான் அந்த இடத்துல மன்னிச்சேன். அந்த அந்த உயர் அதிகாரி என்கிட்ட வந்து அதை விடுங்க மேடம் சொல்லி என்கிட்ட கேட்டப்போ அவர் ஒரு சில விஷயங்களை சொன்னப்போ நான் மன்னிச்சேன். அவங்க அது பண்ணாங்களா? அங்க அவங்க எழுதி கொடுத்துட்டு வந்தது பண்ணாங்களா? என்ன பண்ணுனாங்கன்னு உங்களுக்கு தெரியலையா? மதுரைக்கு வந்தோமா பிரியாணி சாப்பிட்டோமான்னு இருக்கணும். எத்தனை விஷயங்கள் தலைகீழா கட்டி தொங்க விட்ட நீங்க பாத்தீங்களா? உண்மையின் குரல் அவங்க யார பேசினாங்க? எப்படி நீங்க வந்து அதெல்லாம் வந்து மன்னிச்சுக்கோ சொல்றீங்க? கண்டிப்பா மன்னிக்க மாட்டேன், கண்டிப்பா மன்னிக்க மாட்டேன் உண்மையின் குரல், ஓகேங்களா? அது உங்களுக்கு பட்டாதான் அந்த வழி தெரியும். நான் மன்னிச்சு போனா போதும் விட்டப்போதான் அங்க அவங்க சொல்லிட்டு அவங்க அங்க எழுதிட்டு வந்திருந்ததை அவங்க செஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் எப்பவே இதை விட்டு வெளியே போயிருப்பேன். ஏன்னா அவங்களாம் எனக்கு ஒரு ஒரு இதே கிடையாது, பாவம் எப்படியோ எழுந்து போட்டு நான் விட்டுருப்பேன். ஆனா அவங்க அங்க பண்ணது வேற, வெளியில வந்து அவங்க காமிச்சாங்க பத்தியா, உங்க முன்னாடி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க பத்தியா, அது வேற, சரிங்களா? அது ஆர்டிஐல போட்டிருக்கேன். வெளியே வரும்பொழுது நான் கண்டிப்பா அதை நான் என்னன்றது நான் ப்ரூவ் பண்ண உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா?
நான் எஃபர்ட்டே போடலையே உண்மையில், நீங்க தான் எஃபர்ட் போடுறீங்க. உண்மையின் குரல் உங்களுக்கு எதுவும் வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க தான் உட்காந்து இப்ப பாருங்களேன், இந்த லைவ்ல இப்ப இப்ப நான் போட்ட இந்த வீடியோல எத்தனை கமெண்ட் போட்டிருக்கேன் பாத்தீங்கன்னா, நீங்க தான் எஃபர்ட் போடுறீங்க. எனக்கு என்ன நடக்கும்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு இது காலையில ஒரு கிளியரா சொல்லிட்டாரா, நான் போய் கூப்பிடுறேன், எது இதெல்லாம் தான் நடக்கும் எனக்கு தெரியும். நான் இதுக்கெல்லாம் எஃபர்ட்டே போட மாட்டேன், இதுக்கெல்லாம் நான் வருத்தம் கூட பட மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் எனக்கு தெரியும். என் ஒன்னே ஒன்று தான் நினைப்பேன், அப்பா அந்த மனுஷன் அடிக்கடி வாங்கி செத்து போயிடக்கூடாது, இது ஒண்ணு மட்டும் தான் நினைப்பேன், மற்றபடி எதுவும் நினைக்க மாட்டேன். புரியுதுங்களா? எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கோபத்துல ஒரு குடிச்சிட்டு ஒரு கோபத்துல ஒரு அன்கான்சியஸ்ல இவங்க அவரை அடிச்சோ அவங்க இவரை அடிச்சோ ஏதோ ஒண்ணு நடந்துடக்கூடாது. ஏன்னா அந்த ரெண்டு குழந்தைகள் பாவம், இல்லை இவங்க குடும்பம், அந்த ஒண்ணு தான் நான் யோசிக்க முடியும், வேற எதுவும் நான் யோசிக்க மாட்டேன். புரியுதுங்களா? உண்மை முதல்ல நீங்க உங்க காரியத்தை பாருங்க. நீங்க ரொம்ப விளக்கம் கொடுக்குறீங்கன்னா நியாயமா கரெக்டா விளக்கம் கொடுங்க. உண்மையின் குரல் இது உங்களை காயப்படுத்துறதுக்காக சொல்லலை, நான் உங்களை உங்களை பார்க்கும் பார்வை வேற, நீங்க நியாயமா பேசுங்க. உண்மையின் குரல் நீங்க இப்ப அவங்கள பத்தி கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீங்க அங்க போய் கேளுங்க. நான் இவங்க கிட்ட பேசுறதையே விட்டு என்னைக்கு அவங்க லாயர் கிட்ட பேசுறாங்களோ அதோட அவங்க கிட்ட இருந்து பேசுறதே விட்டாச்சு. புரியுதா? ரெண்டாவது இவங்க யாருக்கிட்டையுமே பேசுறது இல்ல. நேத்து காலையில அவரு கூப்பிட்டதாலதான் நான் அதுவும் பேசுறேன், வேற யாருக்கிட்டையும் நான் பேசல. சரிங்களா? இவ்வளவுதான் சொல்ல முடியும். இதுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? உண்மையின் குரல் நீங்க உங்களுடைய வன்மத்தை எல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து கட் கொட்டாதீங்க. சரிங்களா? நீங்க என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிட்டு நீங்க நிறைய கமெண்ட் போடுறீங்க. நான் அசிங்கப்பட மாட்டேன், நீங்க தான் அசிங்கப்படுறீங்க. ஏன்னா உண்மை தெரியாம நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அதனால நீங்க தான் அசிங்கப்படுவீங்க, நான் இல்லை. ஓகேங்களா? ஆஹ் முத்துசங்கர் உண்மையா நான் இல்ல முத்துசங்கர், நான் ஒரு நாளும் ஆணியும் அடிக்கல, சுத்தியலும் எடுத்து அடிக்கல. புரியுதுங்களா? நிறைய பேர் அவரே வாயிலிருந்து வந்திருக்கும். ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு திறக்குது, ஒரு கர்த்தர் போனா இன்னொரு கர்த்தர் வரும். அது மாதிரிதாங்க ஒரு பெரிய கர்த்தர் வந்திருக்காரு. பெரிய பெரிய விதங்கள்ல பெரிய பெரிய விஷயங்கள் கர்த்தர் கொடுத்துட்டு இருக்காரு. புரியுதுங்களா? உங்களுக்கு உண்மை தெரியலன்னா நீங்க அது எங்க அது கரெக்டா கண்டுபிடிங்க. புரியுதுங்களா? நான் ஒதுங்கிதான் இருக்கேன். உங்களுடைய காழ்ப்புணர்ச்சியும் வன்மத்தையும் தயவு செஞ்சு என்கிட்ட வந்து கொட்டாதீங்க. உங்களுக்கு உண்மையான அக்கறை இருந்தா நீங்க அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. ஓகேங்களா? என்கிட்ட வந்துட்டு உங்களுடைய கோபத்தை எல்லாம் காமிச்சு என்னை பத்தி தேவையில்லாம ஒரு சிலர் பேசிக்கிட்டு பாவம் அதுங்க பப்ளிசிட்டிக்காக பேசுது. நான் யாரை பத்தியும் பேச போறதும் இல்லை, எனக்கு தேவை. ஏன்னா நான் யாரையும் தரம் குறைஞ்சு பேசுற இட இடத்துல நான் இல்லை, நான் பேசவும் மாட்டேன். புரியுதுங்களா? யார் யார் என்னென்ன பேசுறாங்களோ அந்த ஒரு நடவடிக்கைகளை சட்டப்படி கண்டிப்பா நான் எடுப்பேன். புரியுதுங்களா? இந்த விளக்கம் உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிறவங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வன்மத்தையும் கோவத்தையும் என் மேல கொண்டு வந்து குட்டா கொட்டாதீங்க. உங்களுக்கு ஒரு வேளை என்ன பிடிக்கலன்னா ஓகே, ஒதுங்கி போயிடுங்க. தேவையில்லாம உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தா யாரு தப்பு செய்யறாங்களோ அங்க போய் பேசுங்க. இப்போ ஒருத்தவங்க ஒதுங்கி போயிட்டாங்கன்னா அவங்கள விட்டுருங்க. இல்ல மறுபடியும் மறுபடியும் நீங்க சொல்லும் பொழுது இல்ல, அப்போ உங்க வார்த்தைக்கு நான் மதிப்பு கொடுத்தது அர்த்தமே இல்லாம போயிடும். ஒருத்தவங்க ஒரு வார்த்தை பேசுறாங்கன்னா அது ஒரு குற்றம் கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு தெரியாது என்ன பேசுறாங்க, அது நான் பொது இடத்துல நான் சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அதே மாதிரி உண்மையின் குரல் நான் உங்களை தனிப்பட்ட முறையில நான் எந்த விதத்திலையும் நான் உங்களை காயப்படுத்துக்கும் பேசுறேன். நீங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது, நான் பேசல. பட் தயவு செஞ்சு உண்மையின் குரல் நீங்க பேர் வச்சிருக்கீங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க. புரியுதுங்களா? யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி உண்மை என்னன்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க. நான் டே ஒன் இவங்க குடும்பத்துக்குள்ள பழக்கமானப்பவே நான் முதல்ல கேட்ட விஷயம் சுமி கிட்ட ஒன்னே ஒண்ணுதான், உங்களுக்கு இவர் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு சட்ட நடவடிக்கைகள் நான் எடுக்கட்டுமா? அவங்க சொன்ன ஒரே வார்த்தை வேண்டாம் தங்கம்.
அவரா வந்தா ஓகே, அவரை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்து வச்சா வேலைக்கு ஆகாதுன்னு சொன்னாங்க. ஓகேயா, முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் எத்தனையோ தடவை சொன்னேன், இப்ப கூட நான் சொன்னேன், உங்களுக்கு சட்ட உதவி வேணும்னா நான் ஆயத்தை பத்தி கொடுக்குறேன்னு. ரெண்டாவது நான் சொன்னேன், இது மாதிரி இந்த விஷயம் நடந்த பிறகு கூட அவங்க என்கிட்ட அம்மா நீ எதுவும் உதவி பண்ண மாட்டியான்னு கேட்டப்ப கூட நான் என்ன சொன்னேன்னா, நான் உதவி பண்ணாட்டாலும் உங்களுக்கு யாருக்கிட்டயா நீங்க ஒரு வக்கீல்கிட்டயோ, உங்களுக்கு எத்தனையோ பேர் உங்க வியூவர்ஸ் இருக்காங்க, நல்ல நல்ல உங்க கமாண்டர்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட உதவி கேளுங்க, அவங்க கொடுப்பேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நிறைய பேர் கமாண்டர்ஸ் நிறைய பேர் அட்வைஸ் பண்றீங்க, ஸோ அவங்க கிட்ட உதவி கேளுங்கன்னு கூட நான் சொல்லியிருக்கேன். ஸோ தெரியாம எந்த ஒரு உண்மையும் பேசாதீங்க. அதே மாதிரி நீங்க ஒருத்தவங்களை மன்னிக்கணும்னு சொன்னீங்க பாரு, அங்கேயும் உண்மை தெரியாம நீங்க பேசாதீங்க. நான் எத்தனையோ இடத்துல மன்னிச்சு போறதாங்க, ஏன்னா அந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை, அப்படி வாழ்றவன் நான், சரிங்களா? எதையும் வந்து நான் தூக்கி சுமந்துட்டு போக போறது இல்லை, இதுதான் என் குணம். புரியுதா? நான் யாரையும் காயப்படுத்தணும், என்னை எவ்வளோ பேர் இவ்வளோ தரக்குறைவா பேசுறப்ப கூட நான் ஒருத்தரையும் ஒரு காயப்படுத்தி கூட நான் ஒரு வார்த்தை பேச மாட்டேன். என்னுடைய மதிப்பு மரியாதையிலிருந்து பேச மா இது பண்ண மாட்டேன். ஒரு சில விஷயங்கள் எனக்கு தவறுன்னு தெரிஞ்சாதான், ஒரு சில வாண்டடா ஆட்டிடியூட் காட்டும் போது அவங்க வேண்டானா வேண்டாதான், அதுதான் நானும் அப்படிதான், ஓகேங்களா? அவங்கள்தான் அதை விட அதிகம். நான் ஒரு சிலர்கிட்ட பேசலைன்னா பேசவே இல்லை, அது யாரு சொன்னாலும் சரி நான் பேச மாட்டேன், புரியுதுங்களா? அதுதான், நான் பேச மாட்டேன்னா பேச மாட்டேன், புரியுதுங்களா? அவ்வளவுதான். அதை தாண்டி நான் பண்ண மாட்டேன். இதுக்கெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இதுல நான் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். இதுலயும் உங்களுக்கு ஏதாவது இருந்தா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. இதை வர எந்த கமெண்ட்ஸ்க்கும் நான் இனிமே பதில் கொடுக்க மாட்டேன் அவங்க ரிலேட்டடா, ஓகேங்களா? அப்போ ஏங்க நீங்க அவங்க ரிலேட்டடா பேசுறீங்கன்னா, என்கிட்ட யாராவது லைவ்ல வந்து அவங்க ரிலேட்டடா கொஸ்டின் ஏதாவது கேட்டால் நான் கண்டிப்பா அதுக்கு பதில் கொடுப்பேன். எனக்கு பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஏன்னா நான் அதிக உதவிகள் செஞ்சிருக்கேன், அதே சமயம் அவங்களால அதிக கஷ்டங்களும் நான் அனுபவிச்சிருக்கேன், அசிங்கப்பட்டிருக்கேன். அதனால நான் அதுக்கு எல்லா வித பதிலும் கொடுக்கறதுக்கு எனக்கு எல்லா வித ரைட்ஸும் இருக்கு, ஓகேங்களா? இது அவங்க யாராவது வந்து நான் என்னைக்குமே வந்து மற்ற இவங்க ரெண்டு பேரை பத்தி நான் பேச மாட்டேன். ஆனால் நான் பேசுகிற அவர் சிக்கா என்னைக்காவது வந்து அவர் என்கிட்ட ஏமா நீ என்னை பத்தி பேசாத அவர் சொன்னா நான் கண்டிப்பாக பேச மாட்டேன். ஆனால் கிடையாது, புரியுதுங்களா? அதனால தெரிஞ்சுக்கோங்க, தெளிவாக சொல்றேன். ஏன்னா நான் யாரையும் அசிங்கப்படுத்தி பேசுறேன், கேட்குற விளக்கங்களுக்கு நான் சரியா பதில் கொடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் பேசுறேன். நீங்க வேற ஏதாவது வந்து என் லைவ்ல கேட்டீங்கன்னா நான் அது பதில் கொடுப்பேன். நீங்க அது ரிலேட்டடாக கேட்கும்போது நான் அதுதான் பேசுவேன். ரெண்டாவது, அவர் சொல்ற எல்லா விஷயங்களும் உண்மை கிடையாது. அதனால அவர் ஒருத்தர் செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்கன்னு சொன்னா கிடையாது, எங்களுக்கே தெரியும். ஏன்னா அவர் ஒருத்தர் மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு கடகடன்னு எல்லார் பேரையும் சொல்றாரு. இதுதான் உண்மை. இதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்காதது உங்களுடைய விஷயம். சில புத்தி உள்ளவங்க புரிஞ்சு ஒதுங்கிட்டாங்க. நீங்க இன்னும் அதே தான் பேசுங்க, என்னை குற்றப்படுத்தணும்னு பேசுனவங்கன்னா பேசிட்டு போங்க, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. Okay, thank you so much. இதுல யாரையா நான் ஹர்ட் பண்ணி தான் I'm so sorry. இது என்னுடைய கருத்து, நான் உங்களுக்கு அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன். அவ்வளோ.